ஆ பிரின்சஸ் அண்ணா அவர் வந்துட்டாரு. Welcome Santhosh. ம் அக்கா உங்கள் நேம் என்ன, எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். என் பேர் ரேவதிப்பா. ஐயோ காசு போச்சா? ஆமாம் போச்சு. அன்பான இரவு வணக்கம். வாங்க சாமியப்பன் ப்ரோ, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரோஷினி சொல்கிறாங்க. லைக் நம்பர் பதிமூணு. நன்றி நன்றி சாமியப்பன் ப்ரோ. ஹாய் சிஸ்டர் வணக்கம். ஹாய் சுமைல் ஜோசனா வணக்கம் வணக்கம். வாங்க welcome அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அண்ணா? பிரின்சஸ் அண்ணா ஹாய் ஜோஸ் சொல்கிறாங்க. பேட் பார் பேட் டே சந்தோஷ் ரேவதியா? அடே என்னடா ரேவதியாங்கிற அக்கா பிச்சிரும் பிச்சி. ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க சுமைல் ஜோசனா. ரேவதி அக்காவான்னு சொல்லுவேன், நீ என்ன ரேவதியாங்கிற பேர் சொல்லி கூப்பிடுற, பிச்சு புடும் பிச்சி. ஹாய் சாமி எப்பன்னு சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. அக்கா மரியாதை இருக்கணும் எப்பவுமே, நீ எப்போ வந்தாலும். எப்படி இருக்க, நல்லா இருக்கியாடா சந்தோஷ்? சாரி அக்கோய், அதான் சொல்கிறேன் நான். ஆ இந்த மாதிரி கூப்பிடணும், அக்கான்னு கரெக்டாக கூப்பிடணும், ஓகேவா? உச்சி மலக்கா. ரோஷினி சாப்பிட்டாச்சா, ஸ்பெஷல் என்னன்னு கேட்குறாங்க பிரின்சஸ் அண்ணா. ரோஷினிமா நானும் கேட்டேன், சொல்லவே இல்லை என்ன சாப்பாடுன்னு. அப்போ காசு போனது போனதா ரோஷினி? நீ திரும்ப நம்ம மெம்பர்ஷிப் போடணும்னா திரும்ப தான் போட்டாகணும். ஜோ சாப்பிட்டாச்சா, ஸ்பெஷல் கேட்குறாங்க பிரின்சஸ் அண்ணா. அண்ணா ஜோஸ் அண்ணா என்ன ஸ்பெஷல் அண்ணா? பிரின்சஸ் அண்ணா சுமைல் ஜோஸ் அண்ணா என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பாடு அண்ணா? சூப்பராக இருக்கேன். ஓகேடா, ரொம்ப நாளாச்சு லைவ் வந்துடா. ஓகேடா ஓகேடா, சந்தோஷம்டா, சந்தோஷம் சந்தோஷம். பிரின்சஸ் ப்ரோ சாப்பிட்டேன் தோசை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. தண்ணீர் குடிங்க. இல்லைண்ணா கொஞ்சம் பரவாயில்லண்ணா, பஜ்ஜி சாப்பிட்டேண்ணா, டீ குடிச்சிட்டு பஜ்ஜி சாப்பிட்டோண்ணா, அதான் ஒரு மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை, இழுத்துட்டு வருது எனக்கு. உச்சி மலை காணோம். ஐயா கால் வலிக்குது. சாப்பிட போறேன் தோசை. அண்ணா சாப்பிட போறாங்களாம் இப்பதான். போச்சு போச்சு. என்ன ரோஷினி போச்சு, அதான் போச்சு, இனிமே அவ்வளோதான் காசு. அது நீ திரும்ப வேற ஏதாவது பண்ணணும். இப்போ ட்ரிங்க்ஸு பண் பண்ணுவது கிடையாது. அப்படியா? நல்லா நல்லதுடா, சூப்பர்ரா சூப்பர்ரா. மிஸ்டர் பாண்ட் ப்ரோ வாங்க, லைக் போட்டாச்சு தோழி, நன்றி. Thank you thank you Bond bro, thank you. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய் வணக்கம் சொல்கிறாங்க முத்து ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நாடி நேரடியில் மெம்பர் போச்சா? யா திரும்ப மெம்பர் போச்சா? ஏன் போச்சு? ஹாய் வனிதாம்மா வாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியாம்மா? என்ன போச்சு ரோஷினி? மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணாங்களா பிரின்சஸ் அண்ணா? அந்த மெம்பர்ஷிப்பை இன்னைக்கு காணுமா? அதான் சொல்லுது பாப்பா, மெம்பர்ஷிப்பை காணும் அப்படின்னு. நானும் ஆர்எஸ் ஆர்எஸ்ஆ மணி அண்ணாவா?
ஹாய் பாண்டு சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. பிரின்சஸ் ஹாய் சொல்கிறாங்க ரோஷினிமா. இப்போ டூ ஒய்ஃப் எனக்கா? நீ நாலு அஞ்சு ஒய்ஃப் கூட கட்டுடா போடா. வனிதா ஹாய் சொல்கிறாங்க வனிதாம்மா. ஹாய் முத்து சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. இது கம்பெனி ஃபோனா அண்ணா? ஓகே மணி அண்ணா, ஓகே அண்ணா, சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபோன் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களே, நான் டியூட்டியில் இருக்கேன் அதான் கேட்டேன். ஓகே ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? ஆர்எஸ் அண்ணா, மணி அண்ணா சாப்பிட்டீங்களா? ஹாய்மா வணக்கம் சொல்கிறாங்க. வாங்க பாலாண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பாலாண்ணா? தெரியல அக்கா ஏன் இப்படி ஆகுது? அப்போ நாளைக்கு உங்கள் லைவ்லேயும் மெம்பர்ஷிப் போயிடுமா? அப்படிலாம் போகாது. என் லைவ்ல நீ எப்பயும் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டேன், ஆனால் போகலையே. Thank you thank you அண்ணா. சுமைல் ஜோசனா நன்றி நன்றி நன்றி. கிஃப்ட் பண்ணதுக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஹாய் பாலா சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. கிஷோர் மாமா எங்கம்மா? கிஷோர் மாமா இங்கே பார்த்துட்டு இருக்காரு, செல்லு பார்த்துட்டு இருக்காரு. என்ன வாயில வச்சு இது பண்ற? அதெல்லாம் நம்ம இது போகாதுமா, நம்மளுக்கு போகாது, கரெக்டாக இருக்கும். ஹாய் பிரின்ஸ் சொல்கிறாங்க. இதே இவனே பிரின்சஸ் அண்ணா சொல்லணும்டா சந்தோஷே. இன்னும் சாப்பிடலையா அண்ணா? மணி அண்ணா அண்ணா சாப்பிடலையா? ஓகே வாழ்த்துக்கள் ஜோ சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பிரின்சஸ் அண்ணா சூப்பர் சாட் பண்ண போகிறாங்க.
கண் குளிர பார்க்க போறாங்க.
அடுத்து நம்ம பிரின்சஸ் அண்ணா சூப்பர் சாட்டு. பாலாண்ணா வணக்கம் ப்ரோ சொல்கிறாங்க. அது சந்தோஷ் அண்ணா தானே? ஆமாம் சந்தோஷ் தான் ரோஷினி, சந்தோஷ் தான். ரொம்ப நாள் கழிச்சு அவன் லைவ் இன்னைக்கு தான் வந்திருக்கான். நம்ம சந்தோஷே தான், நம்ம சந்தோஷே தான்.